வார்த்தையை விட்டு வசமா சிக்கிய முதலமைச்சர் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் அதானி மேட்ரு. பாமகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து ஆப்பு வச்சிருக்கிறாங்கப்பா. இதற்கு இந்த விஷயத்தை பற்றி முதல்வர் பேசாமே இருந்திருக்கலாம் போல இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அதானிக்கு எதிராக தமிழகத்துல மட்டும்தான் திமுக சீருகிறதாம், டெல்லியில பதுங்குகிறதாம். மூத்த பத்திரிகையாளர் பஷீர் அகமது அவர்கள் சொல்லுகின்ற தகவல் நமக்கு பயங்கர வியப்பாகவும் இருக்கிறது, சுவாரஸ்யமாக இருக்குது. அப்படி என்ன சுவாரஸ்யம் என்று கேட்குறீங்களா? முழுசா பாருங்க. எந்த அளவுக்கு அதானி மேட்டர் விஸ்வரூபம் எடுத்திருக்குது என்ற விஷயத்தை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. நேத்து சட்டமன்றத்தில் வந்து பாமகனுடைய சட்டமன்ற குழு தலைவர் ஜி கே மணி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகின்றார். ஏங்க, முதல்வர் வந்து அதானியை சந்தித்தாரா இல்லையா? இரண்டாவது, தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு? அமெரிக்க நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக முதல்வர் என்ன விளக்கம் அளிக்க போறாரு அப்படின்ற கேள்வியை எழுப்புனாங்க. முதல்வர் எழுந்தாரு, டக்குன்னு பாமக நோக்கி ஒரு கேள்வியை வைத்தாரு. நான் அதானியை சந்திக்கவில்லை, அந்த மேட்டர் முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொன்னவர், அதானிக்கு எதிராக தான் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் அதானிக்கு ஆதரவானவர்கள் கிடையாது. அதானி பற்றி கேள்வி கேட்கின்ற பாமக அதானி மீது பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவானது விசாரணை நடத்த வேண்டும், இதற்கு ஆதரவு தெரிவிக்குமா அப்படின்னு கேட்டார். உடனடியாக நாங்கள் கேட்ட கேள்விக்கு முழுமையாக முதல்வர் பதிலளிக்கவில்லை. அவர் சந்திக்கல, ஓகே தான், ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு? முதல்வர் விளக்கம் அளிக்க வேண்டுமா அல்லவா? அமெரிக்கா நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கில் தமிழ்நாடு மின்சாரத்துறையினுடைய பெயரும் இருக்கிறது. இது தொடர்பாக தமிழ்நாடு மின்சார வாரியமானது ஏதாவது வந்து விசாரணை நடத்தி இருக்குதா? தவறு செய்தவர்கள் யாரு? தவறு செய்திருக்க கூடியவங்க தண்டனைக்கு உட்படுத்தியிருக்கின்றார்களா? இல்ல அதானி நிறுவனத்துக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்றால் அதை பற்றி அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் விளக்கம் அளிக்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஜி கே மணி அவர்கள் கேட்டாரு. அதுக்கு முதல்வர் சொன்னாரு, ஏற்கனவே பிரஸ் மீட்ல இருந்தாலும் சரி, அறிக்கையா இருந்தாலும் சரி, நம்முடைய மின்துறை அமைச்சர் விளக்கம் அளித்து விட்டார், அதை பற்றி நான் பேச போவதில்லை அப்படின்னு வந்து சொல்லிப்புட்டார். ஆனா இப்ப பாஜக என்ன கேள்வி கேட்குதுன்னு கேட்டீங்கன்னா, சித்ரஞ்சன் தாஸ் சாலை, அங்க முதல்வருடைய வீடு இருக்கிறது, அந்த சாலையில அதானி வந்தாரா இல்லையா? எவ்வளோ பெரிய தொழிலதிபர், அந்த சித்ரஞ்சன் தாஸ் சாலையில யாரை சந்தித்தார்? அதற்கான விளக்கத்தை முதல்வர் அளிக்க வேண்டும். இல்லப்பா, முதல்வர் நான் அதானியை சந்திக்கவில்லை என்று சொல்லிட்டார். இப்படி மொட்டையா சொன்னா எப்படி? நானோ என் குடும்பத்தில் உள்ளவங்களோ அதானியை நாங்கள் சந்திக்கவே இல்லை என்று விளக்கம் அளித்திருக்க வேண்டுமா இல்லையா?
நீங்க சந்திக்கலன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலே பதிவு செய்து விட்டீர்கள். ஆனால் குறிப்பிட்ட தேதியிட்டு அதானியை முதல்வர் சந்தித்தார் இல்லையா, குடும்ப உறுப்பினர்கள் சந்தித்தார்கள் என்று முன்னணி ஊடகத்தில் செய்தி வந்தது. ஆனால் அந்த ஊடகத்தின் மீதெல்லாம் நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க சந்திக்கலன்னு தெரியுது, அந்த ஊடகமானது அவதூறு பரப்பிருக்குன்னு தெரியுது. குறைந்தபட்சம் ஒரு மான நஷ்ட வழக்கு போடலாம் இல்லையா? நீங்க மான நஷ்ட வழக்கு கூட போடலையே அப்படின்னு வந்து நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. உங்க குடும்பத்திலிருந்து யாருமே சந்திக்கலையா, அதை பற்றி முதல்வர் பேசல அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாங்க. சமூக வலைத்தளத்துல திமுக தொடர்பாக இல்ல ஆட்சி தொடர்பாக யாராவது கேள்வி கேட்டு விட்டாவோ இல்ல கருத்தை பதிவிட்டு விட்டாவோ திமுக அரசாங்கமானது காவல்துறையை வைத்து எந்த அளவுக்கு கட்டம் கட்டுது? இவ்வளோ பெரிய மேட்டரை பல பத்திரிகைகள் வெளியிட்டிருக்கின்றன, பல ஊடகங்கள் பேசியிருக்கின்றன. அந்த ஊடகத்தின் மீது திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? அந்த ஊடகத்தின் மீது நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா ஆஹா உண்மைதான், அதானியை முதல்வர் குடும்பமோ முதல்வரோ சந்திக்கலை என்பது நிஜமாகும். ஆனா சட்டப்பேரவையில் நான் நான் சந்திக்கல அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு விட்ட பிறகு அதை தவறு என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கிறது. நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம் என்பதனால நான் சந்தித்ததுக்கான ஆதாரம் கொடுங்க, போட்டோ வச்சிருக்கீங்களா அப்படின்னு எங்களை கேட்கக்கூடாது. எந்த செய்தி நிறுவனமானது செய்தி வெளியிட்டதோ அந்த நிறுவனத்துக்கிட்ட போயிட்டு, யோ என் செய்தியை போட்டைய எதனா ஆதாரம் கொடு, ஏன் பொய்யை பரப்புற, இந்த மாதிரி அவதூறு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கிட்ட நீங்க கேட்டு அது பொய்ன்னு கோர்ட் வரைக்கும் போய் நிரூபிக்க வேண்டியது உங்க கடமை. இல்லையா அதானியை சந்தித்தது உண்மைதான் என்று மக்கள் நம்புவாங்கப்பா, எங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாஜக ஆனது இந்த அதானி விஷயத்தை இன்னும் சிக்கலாக்கி இருக்கிறது.
அதானி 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 என்று சொல்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் அதானியை அவர்கள் சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் நானோ என் குடும்பத்தை சார்ந்த எவரோ சந்திக்கவில்லை என்று உறுதியாக சொல்ல வேண்டும். தம்பி உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அதானிக்கும் தமிழக அரசிற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார். அதானிக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும்.
இதற்கு முதல்வர் விளக்கம் அளிப்பாரா என்று தெரியல. ஆனால் பாமகவை நோக்கி கேள்வி எழுப்பினார் இல்லையா முதல்வர், அதானி ஒன்றும் எங்களுக்கு ஆதரவானவர்கள் கிடையாதுங்க, அதனால பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவானது அதானை விசாரிக்க வேண்டும் என்று நாங்களும் காங்கிரசும் போராடி கொண்டு இருக்கின்றோம், இதற்கு பாமக ஆதரவு தருமா என்று கேட்டார் இல்லையா? அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடுத்த நொடியே ஒரு அறிக்கையை வெளியிட்டு முதலமைச்சருக்கு பதில் தந்திருக்கின்றார். அங்கதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வரை கோத்து விட்டுருக்கிறாரு. இதுக்கு பேசாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நினைச்சிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நான் பல பத்திரிகைகளை சந்திக்கிறேன். அந்த தருணத்தில் எல்லாம் வந்து அமெரிக்காவில் வந்து அதானி மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அது உண்மையா இல்லையா என்று சொல்லிவிட்டு பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவாவது விசாரிக்க வேண்டும். அப்படி இல்லையா நீதிமன்றத்தின் மூலமாக கண்காணிக்கக்கூடிய ஒரு விசாரணை அமைப்பு மூலமாக விசாரணை நடத்த வேண்டும். ஒரு தொழிலதிபர் மீது இந்த மாதிரி சந்தேக பார்வை இருக்கக்கூடாது, அந்நிய நாட்டில் வழக்கு இருக்கக்கூடாது, உடனே விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறேன். விசாரணை நடத்த வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதற்கு பிறகுதான் காங்கிரஸும் திமுகவையும் பேசுகிறாங்க. அதனால முதல்வர் அவர்கள் பார்லிமெண்ட் கூட்டத்தொடர்லேயே வந்து பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவானது அதானியை விசாரிக்க வேண்டும் என்று சொல்றாரு இல்லையா, அதுக்கு நாங்கள் முழு ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் அதானி வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுத்துருக்கிறாரு. அதானி நிறுவனத்திடம் இருந்து இந்திய அரசாங்கமானது சூரிய ஒளி மின்சாரம் வாங்குகிறது. அந்த இந்திய சூரிய ஒளி மின்சார கழகத்திடமிருந்து தமிழக அரசாங்கமானது மின்சாரத்தை வாங்குகிறது. இப்படி வாங்குறதுக்கு அதானி லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. இந்த புகாரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தை சிபிஐ விசாரிப்பதற்கு முதலமைச்சர் ஒத்துக்குவாரா? நாங்க பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரணைக்கு ஒத்துக்கிறோம், அதானிய பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரிக்கட்டும், ஆனால் தமிழ்நாடு மின்சாரத்துறையை சிபிஐ விசாரிக்கட்டும், அதுக்கு முதல்வர் ஒத்துக்குவாரா? அதானியை மட்டும் விசாரிக்க வேண்டும், ஆனால் அதானியுடன் தொடர்பு கொண்ட தமிழ்நாடு மின்சார வாரியத்தை யார் விசாரிக்கிறது? சிபிஐ விசாரிக்கிறதுக்கு முதல்வர் ஒத்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் கேட்டிருக்கிறாரு. அப்படி சிபிஐ வேண்டாம் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஒரு நீதியரசர் இருக்கார் இல்லையா, அவர் கண்காணிக்கட்டும், நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு விசாரணை அமைப்பானது நடுநிலையா விசாரிக்கட்டும், அதுக்காவது ஒத்துக்குவாரா? ஏன்னா அமெரிக்கா வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய பெயர் அடிபடுகின்ற போது அந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் அதானிக்கும் தொடர்பில்லை, அவர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு பொய்யில்லை என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் முதல்வர் இருக்கின்றாரு, அமைச்சர் இருக்கின்றார். அதனால ஏதாவது ஒரு விசாரணை அமைப்பானது விசாரிக்கணுமா இல்லையா? இல்ல தமிழ்நாடு அரசாங்கமே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது, இது உண்மையா பொய்யா இல்லை என்று சொல்லிட்டு நீங்க விசாரிச்சிருக்கீங்களா? அந்த விசாரணை அறிக்கை என்ன காட்டுங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்கே சிபிஐ விசாரிக்கட்டும், அங்க பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரிக்கட்டும், ரெண்டு இடத்துலையும் விசாரணை நடக்கட்டும், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை கோத்து விட்டுருக்கிறாருப்பா. என்னவோ தமிழ்நாட்டில் தான் வந்து அதானிக்கு எதிராக பாய்கின்றார்கள் திமுகவினர், ஆனால் டெல்லியில பதுங்குறாங்க அப்படின்னு சொன்னியாப்பா, அதுக்கான விளக்கமே சொல்லலையே, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குன்னு வேற சொன்னையே அப்படின்னும் பொழுது சொல்றேங்க, நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு பார்லிமெண்ட்ல அதானியை பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவானது விசாரிக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்புகின்றார்களாம். ஆனால் காங்கிரஸா இருந்தாலும் சரி மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி பார்லிமெண்ட்டுக்குள்ள எந்த அளவுக்கு குரல் எழுப்புகின்றார்களோ அதே மாதிரி வெளியிலும் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நடத்துனாங்களாம் அதானி விசாரிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு. ஆனால் பார்லிமெண்ட்டுக்குள்ள கைகோர்த்து கொண்டு போராடுகின்ற திமுக வெளியில போய் காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு போராடுவதே கிடையாதாம்.
அப்போ ஏன் ஏன் பார்லிமெண்ட்ல மட்டும் கை கோர்க்குது, வெளியில மட்டும் கை கோர்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, பார்லிமெண்ட்ல கேமராக்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் பெருமக்களை நோக்கி இருக்குமா, அதே மாதிரி சபாநாயகரை நோக்கி இருக்குமா, இல்லைன்னா பாஜக உறுப்பினர் ஆதரவாளர்களை நோக்கியே கேமரா இருக்குமா? போராடுகின்றவர்களை நோக்கி கேமரா இருக்காதான். அதனால போராடுறவங்க யாரு, குரல் எழுப்புறவங்க யாரு என்று தெரியாதான் பார்லிமெண்ட்ல. ஆகையினால நம்ம முகம் என்ன வெளியே தெரிய போதா? அதானிக்கு எதிராக நம்ம போராடுவது என்ன தெரியவா போகுது? கிடையாது இல்லையா? அதனால காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு திமுக போராடுதான் நாடாளுமன்றத்தில். ஏன்னா காங்கிரஸுக்கு நம்பிக்கை வரணுமா இல்லையா? திமுக அதானி விஷயத்துல நம்மளோட தான் இருக்குது அப்படின்றதுக்காக. அதனால பார்லிமெண்ட்டுக்குள்ள முகம் வெளியே தெரியாது, போராடுறவங்க வெளியே தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது கைகோர்த்து கொள்கிறதா திமுக. ஆனா வெளியே வந்து போராடுகின்ற போது பத்திரிகையாளர் போட்டு எடுத்துருவாங்க இல்லையா? அதனால அதானி விஷயத்தை பற்றி பேசுவதே கிடையாதான், அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்வே பங்கெடுத்துக் கொள்வதே கிடையாதான் திமுக. அப்படியே விலகி சென்று விடுகிறதாம். எந்த அளவுக்கு இரட்டை நிலைப்பாடு பாருங்க. அப்படின்னா அதானி மேட்டர்ல திமுக பயப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு துணிச்சல்ல பேசுறாங்க, ஆனா டெல்லிக்கு போனா பதுங்குகின்றார்கள். இப்போ மணிப்பூர் விஷயம், திமுகவும் காங்கிரஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒத்திவைப்பு தீர்மானத்தை தராங்க மணிப்பூர் விஷயத்துக்கு. ஆனால் இந்த அதானி விஷயத்துல காங்கிரஸ் மட்டுமே வந்து ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு போய் கொடுக்கறாங்க. இப்ப அதானி விஷயம் உண்மையாகவே விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் காங்கிரசுடன் திமுகவும் கைகோர்த்து கொண்டு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுக்கணுமா இல்லையா சபாநாயகர் கிட்ட? ஆனால் ஏன் ஒத்திவைப்பு தீர்மானத்தை திமுக தரல அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. இதுக்கு திமுக கிட்ட இருந்து பதில் கிடையாது. அதனாலதான் சபீர் அகமது சொல்றாரு, அப்பா சாமி, பாராளுமன்றத்தில் மட்டுமே வந்து திமுக அதானிக்கு எதிராக போராடுது, ஆனா வெளியே போய் போராடணுமா தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால வெளியே போராடுவது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மின்சார வாரியமானது தொடர்ச்சியாக எதற்காக நஷ்டத்துல போயிட்டு இருக்கிறது, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு வேற கேட்டிருக்கிறாரு. ஏன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டங்களில் தமிழ்நாடு மின்சார வாரியமானது மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. இப்படி மின் கட்டணத்தை உயர்த்தின பிறகும் கூட தமிழ்நாடு மின்சார வாரியமானது நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய கடனானது ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக மின்சார வாரியங்கள் வைத்திருக்கக்கூடிய கடன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆறு புள்ளி நாலு லட்சம் கோடி. இப்படி இந்தியா முழுதும் உள்ள மின்சார வாரியங்கள் கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் கோடி கடன் வைத்திருக்கின்ற போது தமிழ்நாடு மின்சார வாரியம் மட்டுமே வந்து ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு கடனை வச்சிருக்குது. இப்படி ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கடனை வைத்திருப்பதனால ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரம் கோடி அளவுக்கு வட்டியே கட்டுறாங்களாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வருவாய் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வருமானம் வருதான். ஆனால் வெளி மின்சார வாரியத்திடம் இருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கே வந்து ஐம்பத்தோராயிரம் கோடி செலவாகிறதாம். அப்புறம் தமிழ்நாடு மின்சார வாரியமானது எங்கே லாபத்தில் போகும்? எத்தனையோ மின் திட்டங்களை கொண்டு வரீங்க, ஆனால் எந்த மின் திட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக முடிக்கலை, நடைமுறைக்கு கொண்டு வரல. நாம் மின் திட்டத்தை தொடங்குறோம், அதை சீக்கிரமாக முடித்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணால் வெளி ஆட்களிடம் இருந்து நம்ம மின்சாரம் வாங்குவது குறையும். அதனால் கடனும் குறையும், கடன் குறைகின்ற போது வட்டியும் குறையும். மின்சார வாரியமானது பார்த்திங்கன்னா கடன் சுமையிலிருந்து வெளிவரும். மின்சார வாரியத்துக்கு தமிழக அரசாங்கமானது தருகின்ற மானியமானது குறையும். பாருங்க, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய கடன் வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி தான் இருந்திருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு ஆண்டுக்குள்ள ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு கடனானது ஏறி போய் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஜெயலலிதா ஆட்சி இருக்கிற வரைக்கும், எடப்பாடியார் ஆட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய கடன் சுமையானது ஆண்டுக்கு ஆண்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு மின் கட்டணத்தை எல்லாம் உயர்த்தின பிறகு கூட இங்கே தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஆண்டு கடன் சுமையானது எவ்வளோ ஏறுதுன்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரம் கோடியாக ஏறுகிறதாம். எடப்பாடியார் ஆட்சியில் ஒன்பதாயிரம் கோடியாக இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில் பத்தாயிரம் கோடியாக எப்படி உயர்ந்தது? நீங்கள் நிறைய மின் உற்பத்தியை பண்ணுறோம், குறைவான மின் கட்டணத்தில் மின்சாரத்தை வாங்குகிறோம் அப்படின்லாம் சொன்னாலும் கூட எப்படி ஒன்பதாயிரம் கோடியாக இருந்த இழப்பு பத்தாயிரம் கோடியாக உயர்ந்தது? பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு, நிர்வாக சீர்கேடு இருக்குது மின்சார வாரியத்தில், ஊழல் அதிகமாக மலிந்து போய் இருக்கிறது, அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குகிறீங்க, தொடங்கப்பட்ட மின் திட்டமானது முடி முடிவடையவில்லை. அது மட்டும் கிடையாது, திட்டமிட்டு மின் திட்டங்களை முடிப்பது கிடையாது. அதனால தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மின்சாரத்துறையானது ஊழலில் போயிட்டு இருக்குது. குறிப்பாக மின் கட்டண உயர்வு மூலமாக வீடுகள் மூலமாக வருகின்ற மின் கட்டணத்தினுடைய பணம் பதினாறாயிரம் கோடியாக உயர்ந்திருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு. அதே மாதிரி வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கிட்ட இருந்து வருகின்ற மின் கட்டண உயர்வு மூலமான பணம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் கோடி. ஸோ செலவுகள்லாம் போயிட்டு இருந்தால் கூட கடன் அடைப்பதற்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருபத்தாறாயிரம் கோடி மீறும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தமிழக அரசாங்கத்தினுடைய மின்துறையானது இன்னைக்கு நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது, இழப்பை சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்போது மக்கள் தலையில் மின்கட்டணத்தை சுமத்தின பிறகு கூட மின்சார வாரியமானது நஷ்டத்தில் போகுதுன்னா என்ன காரணம்? அதனால் இதையும் விசாரிக்கணும்.
அதானிக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கும் உள்ள தொடர்பையும் விசாரிக்க வேண்டும், அதனால சிபிஐ விசாரிக்கட்டுமா, அனுமதிப்பீங்களா முதல்வரே அப்படின்னு நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புள்ளி விவரத்துடன் கேட்டிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களோடு கேட்டிருந்தார், இந்த பாருப்பா அதானிக்கு திட்டங்களை வழங்குவது தப்பு கிடையாதுப்பா, ஆனால் அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்க பாருங்க, அது தப்பு. அதே மாதிரி திமுக அதானிக்கு என்ன ப்ராஜெக்ட் வேணாலும் கொடுக்கட்டும், ஆனால் திமுகவுக்கும் அதானிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்றது நம்ம எப்படி உண்மை இல்லைன்னு மறுக்கிறோமோ அதே மாதிரி மோடிக்கும் அதானிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு திமுக ஒத்துக்கணும். நம்ம மோடி அவர்கள் ப்ராஜெக்ட் கொடுக்கின்ற போது மோடிக்கும் அதானிக்கும் தொடர்பு பண்ணும் போது நீங்கள் ப்ராஜெக்டை கொடுத்துருக்கீங்களே பல இடங்கள்ல, அப்போ உங்களுக்கும் அதானிக்கும் தொடர்பு இருக்குன்னு தானே அர்த்தம், அப்போ அதை வந்து சேர்த்தே விசாரிக்கலாமா அப்படின்னு அண்ணாமலையும் கேட்டிருக்கிறாரு. இதுக்கு முதல்வர் சும்மாவே இருந்திருக்கலாம் போல இருக்குதே அப்படின்னு யோசித்திருப்பார். ஆனால் என்ன நடக்க போகுது அதானி மேட்டரில் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.